விஜய் எப்படா வந்து விழுவார் வலையில, வெச்ச கண்ணியில் மாட்டிக்கொண்டார் விஜய். இதெல்லாமே அதிமுகவுக்கு சாதகமாக மாற்றுவதற்கான கட்டளை, அமித்ஷாவுடைய கட்டளையை தமிழ்நாடு பாஜக சிறமேற்கொண்டு செய்கிறார்கள். அதுல edappadi க்கு வேலையே எல்லாம் போச்சு. edappadi யினுடைய ஆறுதல் வார்த்தை, திமுக சட்டசபையில 62 எம்எல்ஏ வச்சு விஜய்க்கான வழக்கறிஞரா மாறிட்டார். edappadi வழக்கறிஞராகவே மாறிட்டார்.
வழக்கறிஞர்
திமுக தான் குற்றம், திமுக தான் நீங்க முட்டுச்சந்தை கொடுத்தீங்க, வேலுச்சாமி போற முட்டுச்சந்தை கொடுத்ததே திமுக தான். இப்போ சொந்த எம்எல்ஏ விஜய்க்கு இருந்தா கூட இப்படி பேச மாட்டான். உண்மை நிலவரம் என்னன்னா, எந்த திமுக தரகர்களும் திமுக அரசும் இந்த குணசேகரனும் கார்த்திக் டிபேட்டை வைக்க மாட்டேங்கிறானே, அது என்ன நடந்ததுன்னா மக்களுக்கு போய் தெரியலையே. அது இதே கதை தான், பாக்ஸான் கதையும் அதே தான், பாக்ஸிங் கதையும் இதே தான்.
ம்.
கிட்னி இன்னைக்கு மட்டும் திருடலை, 25 வருடமா திருடப்படும். எங்க பள்ளிப்பாளையம், நாமக்கல், திருச்செங்கோடு விசைத்தறி தொழிலாளர்கள் பண்ணை அடிமைகளாக இருக்கார்கள். எங்க பள்ளிப்பாளையத்தில். அது அதிமுக தங்கமணி அங்கதான் இருக்காரு. ஏன் தங்கமணி இப்பதான் தெரியுமா?
ம்.
அதை பத்தியெல்லாம் நோக்கம் இல்லை. 50,000 கோடி திருடணும், 25,000 கோடி திருடணும். சாதாரண பத்திர எழுத்தாளர் யாரு? தங்கமணி. அவர் உண்மையாவே உணர்வு இருந்தா அங்க அது கிட்டி திருடு எப்போ தடுத்து நிறுத்தியிருப்பார். அதெல்லாம் நேரமே இல்லை. திருடுதையை திருடணும், பதுக்கணும், திருடணும், பதுக்கணும். இதுதான் இவர்களுக்கான தொழில்.
200 தொகுதி கிட்ட இப்ப தயாரா இருக்காங்க.
திமுக எதிர்ப்பதற்கு ஒரே கூட்டம் யாரு? அணில் கூட்டம்.
ம்.
அணில் கூட்டம் வந்தா திமுகவை எதிர்த்தரலாம். எங்கடா அணில தான் வருமானு பார்த்துட்டே இருந்தாரு. கூட்டம் கூட்டமா வந்துருச்சு அணில்.
ம்.
எங்க edappadi பொதுக்கூட்டத்துக்கு கொடியோட வந்துருச்சு அணில்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiayn அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதிமுக நேற்றைய தினம் சட்டசபையில நிறைய வாதங்களை முன்னெடுத்து வைத்தாங்க. காரணம், கரூர் சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து சொன்னார். விஜய் அவர்களுடைய கால தாமதம் தான் இதற்கு வந்து காரணம். அவர்கள் அந்த கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு குடிநீர் கொடுக்கல, கழிப்பறை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கல, அதனாலதான் மிக முக்கியமான இந்த பிரச்சனையே வந்தது, அதனாலதான் 41 உயிர்கள் பலியாச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் எடுத்து வைக்கும் போது எதிர்த்தரப்புல இருந்து edappadi அவர்கள் பல தரப்பு வாதங்களை முன் வச்சார். நீங்க சரியான இடத்தை கொடுக்காதது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, கரூருக்கு போனீங்க, ஆனா கள்ளக்குறிச்சிக்கு நீங்க வந்து போகல, அதே மாதிரி மற்ற இடங்களுக்கு நீங்க போகவே இல்லைன்ற பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கும் வந்து கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கரோட தான் வந்து உள்ள போயிருக்காங்க. தொடர்ந்து எதிர்கட்சியோட வேலைகளை இப்போ மும்முரமா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்களா அதிமுக அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, edappadi யை பொறுத்தவரை விஜய் செப்டம்பர் 27க்கு பிறகு அவருக்கு கூடுதல் பலம் சேர்ந்திருக்கு.
சேர்ந்துருச்சு.
ஆம், edappadi கலந்து கொள்ளுகிற எல்லா பொதுக்கூட்டங்களிலும் அதிமுக கொடியோடு தவெக கொடியும் காணக்கூடியதாக இருக்கிறது.
பறக்கலாம்.
இப்ப அவருக்கு ஒரு 10% வாக்கு எப்படி கிடைக்கும்?
மேனேஜ் பண்றதுன்னு தெரியாம இருந்தார்.
முஸ்லீம் வாக்கு மொத்தமாக திமுகவுக்கு போயிடும். கிறிஸ்துவர்கள் வாக்கு, தலித்து படித்த தலித்து வாக்கு திமுகவினுடைய மிகப்பெரிய வாக்கு வங்கி. இதுதான் திமுகவினுடைய வெற்றி. இதை எப்படி உடைப்பது, எப்படி நாற்காலியை கைப்பற்றுவது என்பது தீராத கவலையில edappadi ஏறக்குறைய ஆட்சி கிட்டுமா கிட்டாதா, பாஜக வேடு சேர்ந்து விட்டார்கள், முஸ்லீம் திரும்பியே பார்க்க மாட்டான், கிறிஸ்துவர் திரும்பி பார்க்க மாட்டான், தலித் இளைஞர்கள் திரும்பி பார்க்க மாட்டான், என்ன செய்வது என்று திக்குமுக்காடி திரிந்த edappadi க்கு செப்டம்பர் 27க்கு பிறகு நீங்க 2 அங்குலம் உயர்ந்து விட்டார்.
2 அங்குலம்.
பாஜகவிடம் விஜய் சரண்டர் ஆன பிறகு பாஜக அவரை அப்படியே தமிழகத்துக்கு தள்ளிவிட்டது. இதை பார்த்த தவெக தொண்டை அதிமுக தான் நமக்கு எதிர்காலத்தில் பாதுகாப்பு, அதிமுக தான் நமக்கு ஆட்சிக்கு வருவதற்கு நமக்கு பலமான கூட்டணி. விஜய் முடிவு செய்வதற்கு முன்பு அதிமுக தொண்டை முடிவு செஞ்சுட்டான். இதுதான் edappadi பிள்ளையார் சொல்லி போட்டாகி விட்டது,
கொடி பறக்குது.
கொடி பறக்குது. இதெல்லாம் இப்போ கூட்டணி கட்சியாவே மாறிட்டார், அறிவிக்கப்படாத கூட்டணி கட்சி விஜய்.
விஜய்
ஏன்னா இப்போ பாஜக அதிமுக எதிர்ப்பது என்பதை விட திமுகவை எதிர்ப்பது முக்கிய வேலை.
அந்த நிலைக்கு வந்துட்டார்.
வந்துட்டாரு. அதிமுகவுக்கு இப்போ பொது எதிரி யாரு?
திமுக.
பாஜகவுக்கு யாரு?
திமுக.
இப்ப அதே
விஜய் திமுக.
ஒரே நேர்கோட்டில் மூவரை இணைப்பது திமுக.
ம்
நீங்க உதாரணத்துக்கு இப்ப அண்ணாமலை திருமாவளவனை எதிர்த்து ஒரு ராஜீவ்காந்தி இளைஞனை தூண்டி விட்டார்.
ம்
நீங்க அந்த இளைஞன் முன்னாடியே கீழே விழுகலை, வண்டி விழுகலை, வண்டி முட்டலை. அந்த வண்டியே ராஜீவ்காந்தி இது அல்ல, அந்த வண்டியே ஒரு சிறுத்தையுடைய வண்டி.
ம்
கூட 10 நிமிஷம் நான் வந்துடுறேன்னு திட்டமிட்டு இரவல் வாங்கிட்டு வந்து திருமாட சண்டைக்கு போறார்.
ம் அந்த இளைஞர்.
யாரு? இளைஞன் ராஜீவ்காந்தி. சண்டைக்கு போன பிறகு நீங்க ஸ்டாலின் கான்வாயை போய் மதிக்க முடியுமா? இல்ல edappadi கான்வாயை மதிக்க முடியுமா? Z+ சுற்றுவான். ஆனா திருமாவை போய் ரொம்ப சண்டைக்கு இழுக்கிறார் அந்த இளைஞன். இப்போ 10 நாள் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கார்.
ம்
10 நாள் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கார். இப்போ தலித்து ராஜீவ்காந்தி சமூகம் இது சமூக சண்டையா மாற்றுவதற்கு பாஜக முயற்சி பண்ணுது.
ம்
பாஜக வழக்கறிஞரணி அண்ணாமலையுடைய IT wing, அண்ணாமலையினுடைய வார் ரூம் தான் இந்த ராஜீவ்காந்தியை உருவாக்குது.
ம்
அப்போ பாஜக உடைய நோக்கம் என்னன்னா, திமுகவை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்றி விட வேண்டும். அதற்கான ஒவ்வொரு நிமிடமும் விஜய் எப்படா வந்து விழுவார் வலையில, வெச்ச கண்ணியில் மாட்டிக்கொண்டார் விஜய். இதெல்லாமே அதிமுகவுக்கு சாதகமாக மாற்றுவதற்கான கட்டளை, அமித்ஷாவுடைய கட்டளையை தமிழ்நாடு பாஜக சிறமேற்கொண்டு செய்கிறார்கள். அதுல edappadi க்கு வேலையே எல்லாம் போச்சு. edappadi க்கு வேலையே இல்லை.
வேலையே இல்லையா? ம்.
இவர் விஜயை வருந்தி வருந்தி கூப்பிட்டார், நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கலாம், துணை முதலமைச்சர் தர்றேன், அமைச்சர் தர்றேன், எவ்வளவோ கூப்பிட்டார். விஜய் திரும்பியே பார்க்கல. முதலமைச்சரே நான் தான், முதலமைச்சர் நாற்காலியே நான் தான், என்னோடு வந்து கூட்டணி சேர்ந்து கொள், இப்படி பேசிட்டு இருந்தார் செப்டம்பர் 27க்கு முன்பு.
முன்.
இப்போ வேறு நாதியே இல்லை.
ம்.
இப்போ கரூருக்கு 16 நாள் அந்த காரியம்னு சொல்லுவாங்க நம்ம மரபுல, தமிழர் மரபுல 16 நாள் காரியத்திற்கு முடிந்து கூட எங்க போக முடியல, கரூருக்கு போக முடியல, கரூருக்கு போக முடியல. ஜேபிஆர் பேரன் வில்சன் ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபான்னு 20 வருஷத்துக்கு 5 கோடி ரூபாய் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணி அங்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். சரி, விஜய் அங்க கொண்டு போகலாமான்னா திமுக அரசாங்கம் ஒத்துழைக்க மாட்டேங்குது.
ம்.
காவல்துறைக்கு விஜய் ஒரு 10 கட்டளை போடுறார், என்னை பின்தொடரக்கூடாது, விமான நிலையத்தில் பாதுகாப்பு, எனது பின்தொடர்ந்து வந்தால் தடியடி பண்ணணும். இப்போ இதெல்லாம் சாத்தியமே இல்லை. சரி, என்னதான் பண்ணலாம்? இப்போ விஜய் கட்சியினுடைய அந்த பெரிய உயர்மட்ட கமிட்டி ரஷ்யாவில கூடும்ல, ரஷ்யா சீனாவில கூடுகிற ரெட்டியார் கூட்டணி ஒன்று, நாயுடு கூட்டணி ஒன்று, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, தெலுங்கு ரெட்டி, இந்த பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு, இந்த ரெண்டு கூட்டணி சேர்ந்து விஜய நம்ம நேரா கிளம்பி போகலாம்.
ம். ம். ம்.
எங்க? கரூருக்கு. இல்ல இல்ல, கரூர் போனா பாதுகாப்பு இல்லை, வேண்டாம். இதுல ஸ்கோர் பண்ணிட்டார் யாரு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ம்.
ஸ்கோர் பண்ண பிறகு பல கோடிகளை செலவு பண்ணி டெல்லியில லாபி பண்ணி இந்த எஸ்ஐடியை கலைச்சிட்டார்.
ம்.
எஸ்ஐடிக்குள்ள என்ன நடந்தது? நீங்க சதுரங்க வேட்டை டைரக்டர் இயக்குனர் வினோத் 27 ட்ரோனை பறக்க விட்டு 27 கேமரா வச்சு படம் பிடித்தார். அதெல்லாம் அசலாக்காரர் கொண்டு வந்துருவார். இப்படியான சிக்கல்ல சரி நம்ம தான் அங்க போக முடியல, 41 குடும்பத்தையா வண்டி வச்சு சென்னை கொண்டு வந்துடலாமா? இப்படி ஆலோசனை அந்த உயர்மட்ட கமிட்டி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சென்ட்ரல் பியூரோவை முடிவு பண்ணுது. முடிவு பண்ணி இப்போ தீபாவளி கூட அந்த மக்களை சந்திச்சாகணும், 20 லட்சம் கொடுத்தாகணும், ஏற்பாடு பண்ணுங்க.
ம்.
என்ன செய்யுதுன்னே தெரியல. இவர் அங்க போறதா இல்ல 41 பேரையும் 2 பஸ் வச்சு சென்னை கொண்டு வரதா முடிவெடுக்க முடியாமல் திணறார்.
ம்.
ஆனா இந்த நேரத்துல விஜய்க்கு தெம்பாக இருப்பது edappadi தான்.
edappadi தான்.
edappadi தான். நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக் கொள்ளுகிறோம்.
ம்
நாங்கள் இருக்கிறோம், அதிமுக தொண்டை இருக்கான், 1 கோடி தொண்டன் இருக்கிறான், உங்களுக்கு தோளோடு தோள் நிற்பான்.
ம்
இப்படி இத்தனை குழப்பத்துக்கு மத்தியில எடப்பாடியினுடைய ஆறுதல் வார்த்தை, திமுக சட்டசபையில 62 எம்எல்ஏ வச்சு விஜய்க்கான வழக்கறிஞரா மாறிட்டார். edappadi வழக்கறிஞராகவே மாறிட்டார்.
வழக்கறிஞர்
திமுக தான் குற்றம், திமுக தான் நீங்க முட்டுச்சந்தை கொடுத்தீங்க, வேலுச்சாமி போற முட்டுச்சந்தை கொடுத்ததே திமுக தான். இப்போ சொந்த எம்எல்ஏ விஜய்க்கு இருந்தா கூட இப்படி பேச மாட்டான். ஏன்? எல்லா நாற்காலி ஆசைதான். எப்படியாவது 26ல நாற்காலி ஆசைதான்.
நாற்காலியில் உட்காந்து.
விஜய் உண்மையாகவே edappadi நம்ம கூட்டணி சேர வேண்டாம், நம்ம தான் முதலமைச்சர் நினைச்சோம். ஆனா edappadi நமக்காக சட்டசபையில் திமுகவை எதிர்த்து கடுமையாக குரல் கொடுக்கிறாருன்னு விஜய் உண்மையாகவே சந்தோஷத்தோடு நிம்மதியோடு அந்த 16வது நாள் காரியம் முடிந்து இப்ப அங்க கரூர் போவதா இல்லை கரூரை பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு அழைப்பதா, பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு அழைப்பதா, இந்த விவாதம் தான் 3 நாளாக ஓடிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இதன் பிறகு புஷி கிசியெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இதை புஷியெல்லாம் வெளியே வர வைப்பதற்கு முழு காரணம் ஆதவ அர்ஜுனா தான்.
ம்
டெல்லியில அவருக்கு தெரிந்த மாமனாருக்கு தெரிந்த அத்தனை லாபிகளையும் செய்து தமிழ்நாடு அரசு தனி நீதிபதி எஸ்ஐடி எல்லாத்தையும் டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க. இதுக்கு முழு காரணம் ஆதவ அர்ஜுனா.
அது
இப்ப ஆதவ அர்ஜுனா தான் ஆலோசனை. எடப்பாடியும் விஜயும் 2 பேரையுமே ஒரே நேர்கோட்டில், இவர் சொல்லுவதை அவரிடம், அவர் சொல்வதை இவரிடம். இப்போ டெல்லியில் அமித்ஷா பேசிட்டு இருக்காரு, இங்க எடப்பாடியோடும் பேசிட்டு இருக்காரு. யாரு? ஆதவ அர்ஜுனா.
ம்
ஆக விஜய் அந்த 16 நாள் துக்கத்திலிருந்து மீண்டு இப்போ தெம்பாக தேர்தலை சந்திப்பதற்கு பாஜக அதிமுகவோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பதற்கான வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்.
இப்போ நீங்க சொன்னீங்க முன்னாடி அவரை வலியக்க கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, வாங்க அமைச்சர் பதவி தரோம் அதெல்லாம் தரோம்னு சொன்னாங்க. ஆனா இப்போ நிலைமை எப்படி இருக்கு? எத்தனை தொகுதிகள் தருவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு தேவை இருக்கு. என்னதான் எடப்பாடிக்கு விஜய் கூட்டணிக்கு வரணும்னாலும் இப்ப தேவையும் விஜய் அவர்களுக்கும் இருக்கணும் போது இப்போ அதோட டிமாண்ட் எப்படி இருக்கு?
நீங்க 234 சீட்டு, 150 சீட்டு edappadi வச்சுக்குவார்.
150
150, அப்பதான் 118 வரும். தூக்கத்துல கூட கனவுல கூட அவருக்கு 118 தான். மீதி 84 அப்படியே அமித்ஷாட்ட கொடுத்துருவார். அவர் தான் பிக் பாஸ்.
அவர் பிரிச்சு கொடுத்துருவார்.
அவர் தான் பிக் பாஸ், இந்த என்டிஏ கூட்டணியுடைய பிக் பாஸ்.
ம்
அப்போ அவர் சொன்னா விஜய் கேட்டுக்குவார். அவர் சொன்னா ஆமா, ஒரு 10 பாமக கொடுப்பாங்க, மீதி 74 ஆளுக்கு 36 பிரிச்சுக்குவாங்க.
கேட்டுக்குவாரு. ம்
இதுதான் என்டிஏ கூட்டணியில நடக்கக்கூடிய தேர்தல் பங்கீடு.
இதுல இன்னொரு பக்கம் வந்து ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து 15,000 கோடி வந்து இங்க முதலீடு பண்ணியிருக்காங்க, 14,000 பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஃபாக்ஸ்கான் தரப்புல இருந்து அது ஒரு மறுப்பு செய்தி மாதிரி வருது, அப்படியெல்லாம் எதுவும் நாங்க இன்னும் முதலமைச்சர்கிட்ட பேசவே இல்லை அப்படின்ற சில விஷயங்களை சொல்றாங்க. என்ன நடக்குது? இந்த முதலீடு விவகாரமே பெரிய ஒரு தலைச்சுற்றலாவே இருக்கு, இல்ல ஏதோ ஒரு புரியாத புதிராவே இருக்கு. ஒண்ணு போறாங்க, முதலீடுகள் வருதுன்றாங்க, ஆனா அந்த முதலீடுகளை கேட்கும் போது இது இல்லைன்னு சொல்றாங்கன்னும் போது அதுல என்ன குழப்பம் நீடிக்குது சார்?
இல்லை, விஜய் சொல்லுவதுதான் முதலீடுகளை, இவர்களுடைய முதலீடுகளை அங்கே கொண்டு போய் முடக்குவதற்காக போறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்க அதிமுக ஆட்சி இருக்கிற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு உலக வங்கி 1.5 கோடி கொடுத்தது.
1.5 கோடி
1.5 கோடி, 1.5 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி கொடுத்தது.
கோடி லட்சம் கோடி
உலக வங்கியிலிருந்து வந்து திருப்பி உலக வங்கிக்கே போயிடுச்சு.
போயிடுச்சா?
ஆமா, ஏன்னா உலக வங்கியை கொடுத்த கடனை அது திருப்பி வேலுமணி பேர்ல உலக வங்கியில டெபாசிட் செய்யப்பட்டது. முதல்ல கொடுத்தது அரசுக்கு. அரசு அமைச்சராக இருந்த, அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி ஆளுக்கு 75 லட்சம் கோடி, edappadi க்கு 75 லட்சம் கோடி, வேலுமணிக்கு 75 துபாய் வங்கியில டெபாசிட் செய்யப்பட்டது. அதுக்கு பாதுகாப்பா சதக் ஜலாலுடைய நிறுவனமும் வேலுமணியுடைய தம்பி செந்திலும் அங்க பாதுகாப்பா இருக்காங்க. இப்ப அதே அரசியல் தான். அதிமுக செய்தாலும் அதுதான், திமுக செய்தாலும் அதுதான். பாக்ஸ்கான் நிறுவனம் ஒரு பைசா நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே இல்லைன்னு சொல்லிருச்சு.
ம்
ஆனா டிஆர்பி ராஜா பாக்ஸ்கான் நிறுவனம் 10,000 கோடி இங்க முதலீடு செய்கிறது.
ம்
இதை ஆய்வு செய்வதற்கு இங்க திமுகவை சேர்ந்த ஊடகங்கள் பூரா தரகர்கள். நீங்க ராஜீவ்காந்தி 10 நாளா ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான், திரும்ப கார் மோதல்ல. உண்மை நிலவரம் என்னன்னா, எந்த திமுக தரகர்களும் திமுக அரசும் இந்த குணசேகரனும் கார்த்திக் டிபேட்டை வைக்க மாட்டேங்கிறானே, அது என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு போய் தெரியலையே. அது இதே கதை தான், பாக்ஸான் கதையும் அதே தான், பாக்ஸிங் கதையும் இதே தான்.
ம் ம் எதுவுமே இப்ப வெளி உலகத்துக்கு வரல.
வெளியே வர்றதில்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில கொள்ளையடிப்பது, அதை பதுக்குவது, அதுதான் அரசியல்.
ம்
மக்களுக்கு 2000 ரூபாய் கொடுப்பது, திருப்பி ஓட்டு போட்டுருவான்.
ம்
இதுதான் திமுக அண்ணா திமுக இரண்டு ஆட்சிகளுமே இந்த காட்சிகளும் ஆட்சிகளும் இதுதான்.
இல்ல இன்னொரு பக்கம் இது சட்டசபையிலே இந்த சில விஷயங்கள் நடக்குது. நம்ம கடந்த முறை பார்த்தோம், யார் இந்த சார் அப்படின்ற ஒரு விஷயத்த ட்ரெண்ட் பண்ணி அவங்க அவங்களுடைய சட்டையில இது பண்ணிட்டு போயிருந்தாங்க. அதே போல இப்ப கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி அது ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி சட்டசபைக்குள்ளார அதிமுக காரங்களாம் போறாங்க அப்படின்றத தொடர்ந்து அதை மக்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக செய்யக்கூடியதா இல்ல அரசியலா தான் பாக்குறீங்க?
இல்லை, எல்லாம் மலிவான அரசியல் தான். தனலட்சுமி சீனிவாசனுடைய மருத்துவமனை அவருடைய மகன் ஒரு 25 கோடி கொடுத்து எம்எல்ஏ பதவி வாங்கிட்டார். இல்லை விலைக்கு தானே, மக்கள் முட்டா பையன் 500 ரூபாய்க்கு ஓட்டு போட்டுருவான். அந்த நிறுவனத்தை பாதுகாப்பதற்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு, சட்டசபை இருக்குது. திமுகவுக்கு அவங்க ஒரு 25 கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்க. இந்த கிட்னி திருட்டு சம்பந்தமாக எந்த விசாரணையும் நடத்தக்கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கம்.
ம்
தனலட்சுமி சீனிவாசன் நிறுவனம், அப்பா தனலட்சுமி சீனிவாசன், மகன் கதிரவன் எம்எல்ஏ. அவருடைய நோக்கத்தை திமுக கோடிகளை வாங்கி கொண்டு நிறைவேற்றுகிறது.
ம்
இதை அதிமுக அரசியல் செய்கிறது, அவ்வளவுதான்.
ஆனா அது மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். அதானே அது
இதை மக்களுக்கு ஊடகம் என்ன பண்ணுது? ஊடகம் தான் இந்த செய்தியாக்கணும்.
இல்லை, எதிர்கட்சியை செஞ்சாதானே ஊடகமும் காட்டும். வெறுமனே ஊடகமே என்ன?
இல்லை, அதாவது கிட்னி இன்னைக்கு மட்டும் திருடலை, 25 வருடமாக திருடப்படுது. எங்க பள்ளிப்பாளையம், நாமக்கல், திருச்செங்கோடு விசைத்தறி தொழிலாளர்கள் பண்ணை அடிமைகளாக இருக்கார்கள். எங்க பள்ளிப்பாளையத்தில். அது அதிமுக தங்கமணி அங்கதான் இருக்காரு. ஏன் தங்கமணி இப்பதான் தெரியுமா?
ம்
அதை பத்தியெல்லாம் நோக்கம் இல்லை.
ம்
50,000 கோடி திருடணும், 25,000 கோடி திருடணும். சாதாரண பத்திர எழுத்தாளர் யாரு? தங்கமணி. அவர் உண்மையாவே உணர்வு இருந்தா அங்க அது கிட்டி திருடு எப்போ தடுத்து நிறுத்தியிருப்பார். அதெல்லாம் நேரமே இல்லை. திருடுதையை திருடணும், பதுக்கணும், திருடணும், பதுக்கணும். இதுதான் இவர்களுக்கான தொழில். அப்போ அரசியல் செய்ய தேவைப்பட்டால் கிட்னி ஜாக்கிரதை. ஏன் 25 வருஷமா கிட்னியை எடுத்த பல மருத்துவமனைகள் இருக்கு. அது அதிமுக தெரியாதா? அதிமுக ஒரு கேதன் தேசாய் ஹெல்த் விஜயபாஸ்கர் இருக்கார், அவருக்கு தெரியாதா? தெரியும். அதெல்லாம் நேரமே இல்லை. நீங்க உயிர்காக்கும் மருந்துல 20,000 கோடி திருடி வச்சிருக்காரு யாரு? ஹெல்த் விஜயபாஸ்கர், கேதன் தேசாய். அவர்கிட்ட பணம் வாங்கி செலவு செய்யற ஆட்கள் தானே இந்த edappadi யும் வேலுமணியும் தங்கமணியும் தினகரனும். தினகரன் எப்படி ஜெயிச்சாரு முதலமைச்சர் நாலு வேட்பாளரை வருவதற்கு ஆர்கே நகர்ல? அத்தனை காசு யாருடைய காசு? ஏழை எளிய மக்களை ஏமாற்றி போலி மருந்தை கொடுத்து அதில் அடித்த 20,000 கோடி ஹெல்த் விஜயபாஸ்கருடைய பணம் தான் 100 கோடி செலவு பண்ணாங்க. யாரு முதலமைச்சராக இருக்கு?
TTV
TTV முதலமைச்சர் ஆவதற்கு. அப்போ திராவிட இயக்கங்களுடைய எல்லாம் ஒருவருடைய ஊழலை ஒருவர் சொல்லுவதற்கு தகுதியே இல்லை.
ம்
இரண்டு பேரும் ஊழல் கோஷ்டி, ரெண்டு பேரும் இவன் அடிச்சு அவன் பார்த்துட்டு இருப்பான், அவன் அடிச்சு இவன் பார்த்துட்டு இருப்பான். இதுல யார் யாரை குறை சொல்லுவது?
ம்
இரண்டு பேரையும் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சக்தியே இல்லை.
ம்
ஒரு சக்தி மக்கள் ஓட்டு போட்டான். அங்க யாரானா புஸ்ஸி ஆனந்த், இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, இந்த பக்கம் நிர்மல் குமார், இவர்கள் தான் விஜயனுடைய பொலிட் புரோக்கள். மக்களை கொண்டு போய் நிறுத்தி வேலுச்சாமிபுரத்தில் 27 ட்ரோனை பறக்க விட்டு ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கான். மக்கள் செத்து போயிட்டான். அப்போ தமிழ்நாட்டு அரசியல் மிக மிக மலிவான அரசியல். இதுல கிட்னிகள் ஜாக்கிரதையாக இருந்தாலும் சரி, சட்னிகள் ஜாக்கிரதையாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு 2 நாள் செய்தி, ஒரு நாள் செய்தி, அவ்வளவுதான்.
அதுதான், அதுக்கு மேல அதுல
எதுக்கு யாரையும் காப்பாற்றுவதாக, இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு மக்களே தயாராகிக்கணும்.
ம் இல்ல, இன்னொரு பக்கம் நீங்க ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க, விஜய் அவர்கள் வந்தா மட்டும் போதும்ன்ற மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. இப்போ விஜய் அவர்கள் மட்டும் வந்தாலே போதுமா இந்த வெற்றியை உறுதி பண்ணிட முடியுமா? 2026 தேர்தலில் அதிமுக பாஜக தாவேக்காவே போதுமானதா? மற்ற தேமுதிக பாமக இவங்களுக்கெல்லாம் தேவைகளே இருக்காதா அதிமுகவுக்கு?
இல்லை இல்லை, தேமுதிக வாக்கே இல்லை, 0.5% வாக்கு தான்.
ம். ம்.
பாமக ஒரு 2.5-3% இருக்கு.
ம்.
அது பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கு.
அன்புமணி.
இல்லைன்னா நேரம் திகாருக்கு கழிதங்க போயிடுவார். அதனால பாஜக எங்க இருக்கோ அங்க அன்புமணி இருப்பார்.
ம். ம்.
ராமதாஸ் பாவம் வயசாகி போச்சு, ஓய்வுக்கு போயிட்டார். அதனால இப்போ அன்புமணிய கைதான் என்ன பண்ணுது, ஓங்கிட்டே இருக்கு.
உங்க
ஜி.கே. மணி திமுக சேர்ந்துருவார்.
ம்.
ஜி.கே. மணி போகும்போது அருளையும் கூட்டிட்டு போயிடுவார்.
இல்லை, நீங்க முன்னாடி நம்ம கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னீங்க, கடைசி கட்டத்துல ராமதாஸ் அவர்கள் ஓய்வு எடுக்க போயிடுவாரு, அப்ப அன்புமணி தான் கட்சியை டேக் ஓவர் பண்ணுவார்.
ஆமா ஆமா.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்போ ஜி.கே. மணி அருளும் திமுக சேர்ந்துருவாங்க. இதுதான் நடக்கும்.
ம்.
அப்போ மேஜர் பார்ட்னர் விஜய் தான்.
ம்.
இப்போ edappadi க்கு 10% வாக்கு தேவை.
இல்ல, இப்ப அவர் வந்தோடனே ஒரு தெம்பாயிட்டாரா edappadi?
ஆமா ஆமா ஆமா, 100% தெம்பாயிட்டார், வெற்றியா முதலமைச்சர் ஆயிட்டார் அவர்.
வெற்றிக்கே தயாராயிட்டார், முதலமைச்சர் ஆயிட்டார்.
ஆமா ஆமா.
ம்.
ஏன்னா என்டி என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஏதாவது edappadi ட்டு போய் பேசிக்கங்க.
துறையெல்லாம் ஒதுக்கியாச்சா? யாரு?
ஆமா ஆமா ஆமா, edappadi ட்டு போய் பேசிக்கங்கன்னு. அப்போ edappadi க்கு இப்போ ஒரு போன தேர்தலில் 3.5% தான் ரெண்டு பேருக்கு வித்தியாசம். இப்போ அந்த அதிருப்தி வேற சேர்ந்துருச்சு, திமுக அதிருப்தி.
ம்.
இதுல விஜய்கிட்ட 10% வாக்கு இருக்குன்னு நம்புறாரு edappadi.
அப்ப இந்த இவங்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இப்ப பிரச்சனையே இல்லை.
யாரு? அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லையே.
இல்ல, ஒரு பிரச்சனை மாதிரி ஒண்ணு போயிட்டு இருந்தது இல்லையா?
இல்ல, அதான் எப்பவுமே பிரச்சனை இல்லை.
இல்ல சார், என்டிஏல இருந்தாங்க, வெளியே வந்துட்டோம் அப்படின்னு.
இல்லை, அதெல்லாம் சார் அவன் பிஜேபியே விரட்டி விட்டான், ஒண்ணுமே இல்லைன்னு.
ம்.
அவர்கள்ட்ட எந்த சக்தியுமே இல்லை.
அப்ப விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் வந்தோடனே எல்லா ஃபேக்டரும் வெளியே.
அதுதான் விஜய் தான் இங்க மேஜர் பிக் பாஸ்.
ம். ம். ஓகே.
விஜய் வந்த பிறகு 10% வாக்கு கேரண்டியா வந்துருச்சு.
ம்.
சசிகலாவோட 10% இருக்கா?
இல்ல,
ஓபிஎஸ் இருக்கா? டிடிவி இருக்கா? யார்கிட்டையும் இல்லை.
10% மேல வந்தா போனஸா விஜய் கிட்ட இருந்து 10% போனஸ்.
10% வந்தாலே போனஸ். திமுகவை ஜெயிக்கணும்னா 5 வந்தா போதும், அப்படியே வெற்றியை தட்டு தடுப்பாதி வரலாம். 10 வந்தா கேரண்டி.
ம்.
அதிமுக பாஜக விஜய் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் 2026. நீங்க திமுகவுக்கே தெரியும் 106 சீட்டு ரொம்ப பலவீனமா இருக்கு. இதுக்காகத்தான் மாவட்ட செயலாளர், மந்திரி, எம்எல்ஏ, வட்டம், பகுதி, கடைசியா எம்பி 106 தொகுதி எப்படியோ தட்டி தூக்குங்கன்னு. கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்தே மொத்தம் 126 தான்.
ம்.
அப்போ திமுக எவ்வளோ வரும்? மைனாரிட்டி கவர்மெண்ட் தான்.
ம்.
அப்போ இந்த இருக்கிற நிலைமையில 126 சந்தேகம். இப்போ விஜய் வந்த பிறகு edappadi க்கு 226 சாரி 234 கேரண்டி இந்த முடிவுக்கு வந்துட்டார் edappadi.
ம். 200 தொகுதி கிட்ட இப்ப தயாரா இருக்காங்க.
திமுக எதிர்ப்பதற்கு ஒரே கூட்டம் யாரு? அணில் கூட்டம்.
ம்.
அணில் கூட்டம் வந்தா திமுகவை எதிர்த்தரலாம். எங்கடா அணில தான் வருமானு பார்த்துட்டே இருந்தாரு. கூட்டம் கூட்டமா வந்துருச்சு அணில்.
ம்.
எங்க edappadi பொதுக்கூட்டத்துக்கு கொடியோட வந்துருச்சு அணில். அதனால edappadi பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. பிள்ளையார் சொல்லி போட்டா கணக்கு எழுதிட வேண்டியதான நோட்டு. அப்போ கணக்கை எழுதி இப்போ பக்கம் பக்கமாக கணக்கு எழுதுனதுல edappadi இப்போ விஜயை காப்பாற்றக்கூடிய கேடயமாக அதிமுகவை மாற்றி வைத்து விட்டார்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.